இந்த பூவை மட்டும் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு இவ்வளோ பூ எடுத்து போட்டு கொதிக்க வச்சு அரை டம்ளர் வந்தோடனே வடிகட்டி குடிக்க சொல்வேன். ஃப்ளவர்ஸ் எந்த பூக்களுமே இதுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது ஆக்சுவலி. அண்ட் பூக்கள் ஃப்ளவர்ஸ் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஹெல்த் வைஸும் சரி சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய எடுத்தாலும் வர்றது கிடையாது. ஸோ இந்த பூவை குடிக்கும் பொழுது பித்தப்பைக்கல் வந்து இப்போ அஞ்சு மாசம் ஆறு மாசம் சரியாகிறது எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் சரியாயிரும். இந்த மாதிரி கிளினிக்லேயே வந்திருந்தா ஒரு பத்து நாளுக்குள்ள சரி பண்ணிடலாம். ஸோ இந்த பூ வந்து உங்க வீட்டு பக்கத்துல சும்மா ரோடு ஓரத்துல அவ்வளோ கிடைக்கும். எஸ்பெஷலி இந்த டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி பொங்கல் டைம்ல இது நிறைய விளையும். இதை நம்ம மறந்துடக்கூடாது, நம்ம வாழ்க்கையை விட்டு இது போயிடக்கூடாதுன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இந்த பூவை வீட்டு வாசல்ல கட்டணும். அவ்வளோ தூரத்துக்கு இதுக்கு என்ன முக்கியத்துவம்னா இதுக்கு மருத்துவ சக்தி அதிகமா இருக்கு. இது கல்லீரலை சுத்தம் பண்ணும், ஃபேட்டை குறைக்கும். அண்ட் உங்களோட பித்தப்பையில கல் ஃபார்ம் ஆனாலும் அது ஹார்டா இருக்கிறது வந்து இலகிறதுக்கு, கடினத்தன்மையை மாறி சாஃப்ட் ஆகிறதுக்கும், அதே மாதிரி இது கிட்னில ஸ்டோன்ஸ்க்கு கூட குடிப்பாங்க.